அன்பும் அறனும் கலந்த MAYILOSAI வாசகர்களுக்கும் நேயர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கங்களும் உரித்தாக. கம்பராமாயணத்தை ராமகாதையை அரங்கேற்றும் பொழுது கம்பன் தன்னுடைய அவையடக்கத்தில் பாற்கடலில் பூனை எவ்வாறு பாலருந்துமோ அதை போல நான் இந்த உலகமகா காவியத்தினுடைய ஒரு துளியை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன் என்கின்ற அவையடக்கத்துடன் பேசிய அந்த பேச்சு என் நினைவுக்கு வருகின்றது. பல்லாண்டு பல்லாண்டு பலகாழி பலகோடி நூற்றாண்டு என்று பாடிய, பேசிய, நேசித்த, சோதித்து பரிசோதித்த இலக்கியங்களையும் புராணங்களும் இதிகாசங்களும் வரலாற்று மொழிகளும் சித்தர்களாலும் மகான்களாலும் மகா புருஷர்களாலும் அவதார புருஷர்களாலும் விஞ்ஞானிகளாலும் போதித்து தரிசனம் தந்த இந்த மாபெரும் தரிசனத்தை உங்கள் முன் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். இந்த மாபெரும் பிரம்மாண்டமான தேவ ஜோதி உங்கள் தரிசனத்திற்காக விடப்படுகின்றன. வெள்ளத்தனைய மனவீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு என்று வள்ளுவன் கூறுகின்றானே, அதை போல உங்களுடைய உள்ளம் எவ்வாறு விரிவடைகின்றதோ அல்லது ஆழ்மனம் எவ்வளவு விசாலமாக இருக்கின்றதோ அதை போல உங்களுடைய வாழ்வு செழிக்கவும் வளமோடு இருக்கவும் அதற்கு காரணமானது ஆழ்மனம் என்ற ஒன்று தான் என்பதை உங்கள் முன் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அருள் இல்லாதற்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதற்கு இவ்வுலகம் இல்லை என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையில் இந்த பூமியில், இந்த பூலோகத்தில் செல்வத்தை சேர்ப்பது எப்படி என்கின்ற மாபெரும் பிரம்மாண்டமான ஒரு இலக்கை நாம் அடைய என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அத்தியாயத்தை தான் முதல் பகுதியாக இங்கு நாம் காண இருக்கின்றோம்.
இந்த மாபெரும் செல்வ தரிசனத்திற்கு உங்கள் மூலம் முத்து, மாணிக்கம், வைரம், வைடூரியம், கனகம் இவைகளை மாலைகளாக கோர்த்து உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். அதற்கு முதற்கட்டமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது கலைமகள் சரஸ்வதியே தன்னுடைய கலைகளை பயிலும் நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் காலை 4:30 to 5:30. அந்த நேரத்தில் உடல், உடை, உள்ள தூய்மையுடன் காற்றோட்டமான சௌரியமான இடத்தில் சௌரியமாக உட்காருங்கள். உங்கள் கண்முன் பிரபஞ்சமான நீர், நெருப்பு, காற்று, பூமி, வானம் என்ற 5 பூதங்களை உங்கள் ஆழ் மனதில் அகக்காட்சியில் கொண்டு வாருங்கள். அந்த அகக்காட்சியை மனமாற தரிசனம் செய்யுங்கள். நன்றி செலுத்துங்கள். உங்கள் இஷ்ட தெய்வம் முதல் உங்கள் தாய் தந்தையர் வரை ஆசீர்வாதத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். பின்பு இந்த செல்வ வளம் சேர்ப்போம் என்கின்ற ஒரு மாபெரும் இலக்கை, மாபெரும் லட்சியத்தை எண்ணுங்கள், நம்புங்கள், பெறுங்கள் என்கின்ற 3 கோட்பாட்டின் அடிப்படையில் இந்த மாபெரும் ரகசிய மொழியை நீங்கள் உங்கள் அகக்காட்சியில் கொண்டு வர வேண்டும். இந்த பிரபஞ்ச ரகசியத்தில் பி. லீலாவதி என்கின்ற ஒரு பெரிய மருத்துவர், பட்டம் பெற்ற மருத்துவர், இந்த பூமி மந்திரத்தை தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் முதல் பாடமாக எடுத்துக் கொள்கின்றார். லம்பீஜகதம் தியாசம் சுமிதாபம் சூதந்த சம்பந்த தேசவகம் என்கின்ற பூமி மந்திரத்தை தன்னுடைய ஆழ் மனத்தில் இந்த மந்திரத்தை கொண்டு சென்று கண்களை மூடிக்கொண்டு காலை 4 to 5:30 அல்லது நள்ளிரவில் 12 மணிக்கோ ஆழ் மனத்தில் அடிமனத்தில் நீங்கள் எதை ஆசைப்படுகின்றீர்களோ அதை, அது செல்வமாக இருந்தாலும் சரிதான், கல்வியாக இருந்தாலும் சரிதான், வீரமாக இருந்தாலும் சரிதான், அல்லது காதலாக இருந்தாலும் சரிதான், அல்லது திருமணமாக இருந்தாலும் சரிதான், அல்லது வேலை பதவி உயர்வு எதுவாக இருந்தாலும் அது நீங்கள் கேட்காமலேயே உங்கள் காட்சிக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் வந்து யாராவது நிறைவேற்றப்படும் என்கின்ற பேருண்மையை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு மிக நீண்ட நாட்கள் இல்லை.
இந்த பூமி மந்திரத்தை காலை மூர்த்த வேளையில், பிரம்ம முகூர்த்த வேளையில் அல்லது நள்ளிரவோ 6 மாதத்திற்கு 108 தடவை தொடர்ந்து இந்த நேரத்தில் உடல் உள்ளம் தூய்மையுடன் நீங்கள் பூஜித்து வந்தீர்கள் என்றால் நீங்கள் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதை நிச்சயமாக அடைவதற்கு எந்த விதமான தயக்கம் கிடையாது. இதை பற்றி அதிகமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்றால் the science of getting rich என்கின்ற அமெரிக்கர் 1910 ஒரு புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். அதில் எவ்வாறு செல்வம் சேர்ப்பது, அதற்குண்டான மனநிலை என்ன, அது சேர்வதற்கு உங்களுக்கு என்னெல்லாம் தகுதி வேண்டும் என்கின்ற விரிவான ஒரு ஆராய்ச்சியை தன்னுடைய நூலில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் the master of key system என்கின்ற சார்லஸ் எழுதிய ஆங்கில புத்தகத்தில் அந்த சாறுகளை, பழச்சாறை எப்படி நீ பருக வேண்டும், இந்த செல்வத்தை எப்படி சேர்க்க வேண்டும் என்கின்ற மாபெரும் ரகசியத்தை இந்த புத்தகத்தில் சார்லஸ் கொடுத்திருக்கின்றார். அதுபோக நம்ம பாரத பூமியில் ஸ்ரீமான் ஞானத்தை தன்னுடைய அகத்திலே கொண்டுள்ள ஸ்ரீ ஆதிசங்கரர் கனகதாரா சூத்திரம் என்கின்ற புத்தகத்தில் செல்வத்தை சேர்க்கும் முறைகள் என்னென்ன என்கின்ற ஒரு உன்னத மந்திரத்தை தன்னுடைய சான்ஸ்கிரிட்டிலும் அதை கண்ணதாசன் தன்னுடைய TAMIL நூலிலும் குறிப்பிட்டுள்ளார். இது ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நாம் பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு அறிஞர்கள், விஞ்ஞானிகள், அவதார புருஷர்கள், இது இன்னும் பல மேதாவிகள் எல்லோரும் பல நூற்றாண்டுகளாக, பல பல நூற்றாண்டுகளாக இந்த செல்வ வளத்தை சேர்வது எப்படி என்கின்ற ஒரு உன்னத இலக்கை தம்முடைய வரலாற்று நெடுகிலும் கொண்டு சென்று மானிட உலகிற்கு அறிமுகப்படுத்தியுள்ளனர். இதை அறிந்தோர் கிட்டத்தட்ட 20% பேர்கள் தான் இந்த ரகசியத்தை தெரிந்துள்ளார்கள். மீதி 80% மக்கள் இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளவில்லை. அந்த 20% பேர்கள் தான் இன்று உலகில் கோடீஸ்வரர்களாக உலாவி வருகின்றார்கள். மீதி 80% பேர்கள் எப்படி வாழ்வது, எப்படி கரை சேர்வது, எப்படி வாழ்க்கையை உருட்டோடுவது என்கின்ற ஒரு மோசமான ஒரு மனநிலையில் தான் தங்கள் வாழ்வை ஓட்டிக்கொண்டிருக்கிறார்கள். 80% மக்களுடைய செல்வத்தை இந்த 20% மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தத்துவத்தை அல்லது ஒரு உண்மையை இந்த உலகிற்கு 18ஆம் நூற்றாண்டில் பாரட்டோ என்கின்ற ஒரு அறிஞன் தன்னுடைய நூலில் குறிப்பிடுகின்றார். அது பாரட்டோ தியரி என்று பின்னாளில் அழைக்கப்படுகின்றது. இதில் பணக்காரர்கள் முக்கிய காரணம் உங்களுடைய ஆழ் மனதுதான். ஆழ் மனதில் நீங்கள் எதை எண்ணுகிறீர்களோ அதை அடைவீர்கள். இது ஒரு மாபெரும் சக்தி. இந்த மாபெரும் சக்தியை நான் இந்த உலகத்திற்கு இந்த கம்பன் சொல்வது போல் ஒரு துளியை தான் உங்களுக்கு தொடர் தொகுப்பாக முதலில் வழங்குகின்றேன். இது இதிகாசம் கம்பராமாயணம் போலும் மகாபாரதம் போலும் 10,000 16,000 கோடி என்கின்ற பல கோடி வருடங்களாக பல கோடி மனிதர்களால் உறிஞ்சப்பட்டு கவரப்பட்டு இந்த மானிட உலகில் உலாவப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சோல் ஆஃப் சூப் என்று சொல்லுவார்கள். அதே போல இதை ஆன்மாவில் உங்கள் கவர்ந்து எழுந்து இந்த ஆழ்மனத்தில் பதிய வைத்து இந்த தொடர்கதையாக இந்த பயிற்சியை நீங்கள் 6 மாதங்கள் செய்து வந்தால் நிச்சயமாக செல்வத்தினுடைய அடித்தளத்தை நீங்கள் தொடுவதற்கு மிக மிக
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.